ஹாய் மக்களே, இன்றைக்கி நாம் அம்மா ஸ்டைல் மீன் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு இப்போ நான் பூண்டு, அந்த மிளகு, ஜீரகம், கடுகு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. அப்புறம் கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாமும் எடுத்து வச்சாச்சு. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். கடாயில் வந்து இப்போது நாம் எண்ணெய் ஊற்றிக்கிடணும். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடணும். இப்போ நான் வந்து ஒரு 3 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு குழம்பு வைக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் கடுகு எடுத்து வச்சுருந்த கடுகு, உளுத்தம்பருப்பு அதை வந்து எடுத்து நம்ம வந்து போட்டுக்கிறோம். போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சு வருது. பொரிஞ்சு வந்த உடனே இப்போ நாம் வந்து ஒரு கரெக்டான ஒரு கலர் வந்துட்டு அது மாறும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு தான் வந்துட்டு நாம் வந்து வெங்காயத்தை எடுத்து போடணும் நம்ம. அதனால் அதை நல்லா பொரிய விட்டுடணும். அது இப்போ வந்து பூண்டு ஃபஸ்ட்டு எடுத்து போட்டுக்கிடலாம். பூண்டு வந்து போட்டோன்னே அது கூடவே வந்துட்டு நம்ம வெங்காயத்தையும் போட்டுக்கிறோம். பூண்டு வந்து கொஞ்சம் பாதியாக வந்து நம்மளுக்கு அது கலர் கொஞ்சம் பாதி கலர் வரும்போது வெங்காயத்தை போடணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அது முழுசாக அந்த ப்ரௌன் கலர் வந்துடும். இப்போ இது கூடயே வந்துட்டு இந்த வெங்காயமும் சேர்ந்து வரும். கருவேப்பிலையும் அது கூடயே போட்டுக்கிடணும். நம்ம பச்சை மிளகாய் எடுத்து போட்டுக்கிறோம். நம்ம இது எல்லாத்தையும் முதல்ல நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிடணும். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மெத்தடில் வந்துட்டு செய்யும்போது இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி, இதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் ஒரு குழம்பு கொடுத்துருப்பேன். ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு எல்லாத்தையும் கூட்டிக்கிடணும். ஸோ இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம மீனோடு சேர்த்து கூட்டிகிட்டு அதை கொதிக்க வச்சுட்டு அப்புறம் தாளிதம் பண்ணிவிடுவேன். இப்போது அது வந்துட்டு நம்ம வில்லேஜ் ஸ்டைலில் நம்ம பண்ணுறது. இது ஒரு வகையானது வந்துட்டு நாம் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டு இதை வதக்கிடுவோம். இப்போ தக்காளி நம்ம வந்து வெங்காயம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே நம்ம தக்காளி எடுத்து போட்டுக்கிடணும். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி எடுத்து நம்ம வந்து போட்டுக்கிறோம். இதை நல்லா நம்ம வந்துட்டு வதக்கி விட்டணும். ஸோ இது ஒரு வகையானது. எண்ணெயில் ஃபர்ஸ்ட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு வதக்கிட்டு தண்ணி விட்டு, புளி தண்ணி விட்டு அது இது பண்ணிடணும். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கிறோம். நம்ம அது கொஞ்சம் அப்படியே அந்த ஒரு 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 1 மினிட் கழித்து ஒன்று வந்துட்டு உப்பு எடுத்து நம்ம வந்துட்டு போட்டுக்கிடணும். அதுக்கு என்னென்னா இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு போட்டு நம்ம இது பண்ணும்போது குழஞ்சிரும் அப்படியே. இப்போது அதுக்கு அடுத்து நாம் வந்து இப்போ பாருங்கள், இது அதுலேயே தண்ணி விட்டு எப்படி கொதிக்குது பாருங்கள். இப்போ நாம் வந்து என்ன பண்ணுறோம், மிளகாத்தூள் போட்டுட்டு இந்த மாதிரி வந்து இது இப்போ நம்ம ஏற்கனவே இது பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, தக்காளிலாம் போட்டோம் இல்லையா, அதுலேருந்து நல்லா பாயில் ஆகி வரும்போது நல்லா நம்மளுக்கு தண்ணி விட்டுரும் அதுலேயே. ஸோ இப்போ வந்துட்டு நாம் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிளகாத்தூளை போட்டுட்டு நல்லா புளி வந்து தனியாக ஊற வச்சு வச்சுருக்கோம். புளி கரைச்சல் வந்து நம்ம கரைச்சி வச்சுக்கிடணும். ஸோ இப்போ வந்து இது நல்லா ஓரளவுக்கு இது பண்ண புளி கரைச்சல் எடுத்து நம்ம ஊற்றிக்கிறோம். நம்ம இதை நல்லா கிளறி விடணும், நல்லா மிக்ஸ் பண்ணிடணும் இதை. அதுக்கடுத்து நல்லா கொதி வந்துடுது. தண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்மளுக்கு கொதி விடுது. தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி, நம்ம எந்த அளவுக்கு மீன் வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு வந்து அந்த மூழ்கிற அளவுக்கு எடுத்து இந்த மீன் எடுத்து நம்ம வந்து அது நல்லா ஒரு பாதி கொதி வரும்போது இந்த மீன் எடுத்து நம்ம ஃபுல்லாக கொதித்த பிறகு போடக்கூடாது, மீன் வேகாது. அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. புதுசாக வந்துட்டு மீன் குழம்பு வைக்கிறவங்க இதை நல்லா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். நம்மளுக்கு வந்துட்டு தண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு வந்து பாதி கொதிச்சு வரும்போது மிளகாத்தூள்லாம் போட்டுட்டு நம்ம தண்ணி விட்டு புளி தண்ணியெலாம் விட்டு கொதிக்குது இல்லையா, அது கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு உடனே வந்து நம்ம வந்து இந்த மீன் எடுத்து நம்ம வந்து போட்டுக்கிடணும். ஸோ இப்போது இதெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும் நம்மளுக்கு. மீன் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும் நம்மளுக்கு. நல்ல மீனாக இருந்தால் மிதங்காதுங்க, எதுவாக இருக்கிறது தான் மிதங்கும். அப்படியே நம்மளுக்கு எல்லாம் போட்ட உடனே உள்ளே போயிடுச்சு பாருங்கள். ஸோ அது மூழ்கிற அளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு தண்ணி இருக்கணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த நல்லா எப்படி வந்துருச்சு பாருங்கள். சாதத்தில் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க மீன். நன்றி, வணக்கம்.